வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார் பவர் சிஸ்டம். நம்ம இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற நார்மல் இன்வெர்டர் அதை சோலார் இன்வெர்டரை எப்படி மாற்றலாம். அதை மாற்றுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் உண்டு. ஒன்று வந்து பேட்டரி மட்டும் சார்ஜ் பண்ணுறது டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு மாதிரி உள்ள ஆப்ஷன் இருக்குது. இன்னொரு ஆப்ஷன் வந்து நம்ம பயன்படுத்துகிற லோடையும் ஸோ அந்த சோலார் பேனல் பேனல் வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் போட்டிருக்கோம். நம்ம இவங்களுக்கு வந்து சோலார் பேனலில் லோடு லோடு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். இது எங்கன்னா நம்ம நாசிரியத்தில் ஒரு நண்பருடைய வீட்டுக்கு வந்து இந்த யூடிஎல்ல நம்ம இந்த யூனிட்டை பயன்படுத்தியிருக்கோம். ஸோ நிறைய இடத்துல வந்து நீங்கள் நார்மல் இன்வெர்டர் வச்சுருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து முழுக்க முழுவதுமே இபி கரண்ட்டை நம்பி இருக்கணும். ஸோ ஸோ வந்து சடவுன் டைம் வந்து உங்களுக்கு அந்த டைம் வந்து பயன்படுத்த ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பேட்டரியும் உங்களுக்கு மார்னிங்ல இருந்து சார்ஜிங் பண்ணுறது வந்து இபி கரண்ட்டை பயன்படுத்தும். அதே போல் லோடும் இபி கரண்ட்டை பயன்படுத்தினால உங்களுக்கு வந்து மின் கட்டணம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த பயன்படுத்தும் போது, அதாவது எப்படின்னா, என்னால் சோலார் சோலார் இன்வெர்டர் வாங்கி வைக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த நம்முடைய நார்மல் இன்வெர்டரை மாற்றக்கூடிய நார்மல் இன்வெர்டரை சோலார் இன்வெர்டருக்கு மாற்றக்கூடிய மேனேஜ்மெண்ட் யூனிட்டை நீங்கள் வாங்கி வைக்கலாம். இது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எவ்வளோ லோடு யூஸ் பண்ணுறோம் எல்லாமே இதில் வந்து பார்த்துக்கிடலாம். நம்ம பேட்டரி எவ்வளோ வோல்டேஜில் இருக்குது, அதே போல் ஜென்ரேஷன் ஆப் இன்னைக்கு வந்து இவ்வளோ லோடு யூஸ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ எனர்ஜி நம்ம சேமிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிடலாம். இது வந்து ஃபுல்லாக எம்பிபிடி டைப்பு, நல்லா நல்லா அதை விட ரொம்ப சைலண்டாக இருக்குது. சில இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப இறைச்சல் அந்த மாதிரி நாய்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அப்படி எந்த இதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி சோலாரை சோலார் இதை பயன்படுத்தி உங்களுடைய மின் கண்ட மின் கட்டணம் அதிகமாக இருக்கிறத கம்மி பண்ணி உங்களுடைய மணியை மிச்சப்படுத்திடுங்க அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அந்த ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டவங்க கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.